ஒன்றிணையுமா அதிமுக? செங்கோட்டையனுடைய பிரஸ் மீட்டு, அது தொடர்ந்து ஓபிஎஸ் sasikalaலாம் ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்க மாதிரி தெரியுது அவங்களுடைய அறிக்கைகள், பேட்டியெல்லாம் பார்க்கும்போது. அதிமுக ஒன்றிணையும்னு நினைக்கிறீங்களா? எப்படி போகும் ஃபர்தர் டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம்?
அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்றது தான் வந்து கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான மூத்த நிர்வாகிகளுடைய ஒரு குரலாக இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அவங்கள்ட்டெல்லாம் நம்ம பேசும்போது எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த தேர்தலை சந்திச்சாதாங்க வெற்றி அப்படின்றது சாத்தியம். எடப்பாடி என்னதான் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டாலும் அது பெரிய அளவில் வந்து கன்சாலிடேட் ஆகாது அப்படின்றதான் அவங்களுடைய கருத்துக்களாக பதிவு பண்ணுறாங்க. இப்போ செங்கோட்டையனுடைய ப்ரெஸ் மீட்டை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான ஒரு ப்ரெஸ் மீட்டுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து இப்போ எல்லா தலைவர்களுமே வந்து அதை வந்து வலியுறுத்தினாலும் கூட செங்கோட்டையன் வந்து இந்த ஆறு பேர் கொண்ட குழுவில் அவரும் ஒரு முக்கியமான நபர். ஆறு பேர் போய் அவரை எடப்பாடி பழனிசாமியை சந்திக்கிறாங்க. அந்த தகவல் கூட பொய்யான தகவல், அப்படியெல்லாம் வந்து சந்திப்பு அப்படின்றது நடக்கல அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து யார் யாரெல்லாம் போய் சந்திச்சோம் அப்படின்றதையும் அவர் வெளிப்படுத்துறாரு. இப்போ அவர் சொன்ன அந்த பேர்களில் பார்த்தீங்கன்னா வேலுமணி இருக்காரு, தங்கமணி இருக்காரு, அன்பழகன் இருக்காரு, நத்தம் விஸ்வநாதன் இருக்காரு. ஸோ இப்போ இவங்க யாருமே வந்து சி வி சண்முகம் இருக்காரு, இவங்க யாருமே வந்து மறுக்க முடியாது இல்லையா? இப்போ செங்கோட்டையன் வந்து ஒன்று சொல்றாரு அப்படின்னா யாரும் மறுக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் வந்து கிட்டத்தட்ட எண்பது வயதை நெருங்க போறாரு, கட்சியில எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருக்கக்கூடிய ஒரு நபர். அவர் வந்து சொன்னா ஒரு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்றது அந்த கட்சியில இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மத்தியில இருக்கும் அப்படின்றத மையப்படுத்தி தான் அவர் எல்லாரும் ஒன்றிணையணும், அதுக்கு நான் வந்து ஒரு பத்து நாள் வந்து கெடு விதிச்சிருக்கேன் அப்படின்றது சொல்றாரு. ஒரு ரெண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாடியே இந்த செய்தி வந்து நமக்கு டீட்டெயில்டாக கிடைச்சது. அதுல தான் நம்ம சொன்னோம், செப்டம்பர் பதினைந்து அண்ணாவுடைய பிறந்த நாள் அன்னைக்கு எல்லாரும் ஒன்றிணைவதற்கான ஏற்பாடுகள்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்ப செங்கோட்டையன்ட்ட தனிப்பட்ட வகையில நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் தொடர்ச்சியா டச்சில் தான் இருந்துட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இது மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு, எல்லாரும் சேர்ந்தா தான் நமக்கு இந்த தேர்தலை வந்து சந்திக்கிறதுக்கு சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது எல்லாம் நல்லபடியா நடக்கும் அப்படின்றாரு. இன்னைக்கு பிரஸ் மீட்ல ரெண்டு விஷயங்கள் ரொம்ப முக்கியமான விஷயம். ஒண்ணு வந்து எனக்கு இரண்டு முறை வாய்ப்பு வந்தது, அதாவது கட்சியுடைய ஒரு பொதுச் செயலாளர் ஆவதற்கோ இல்ல கட்சியை வழிநடத்துவதற்கோ ரெண்டு முறை எனக்கு வாய்ப்பு வந்தது அப்படின்றத வந்து மையப்படுத்தி அவர் சொல்றாரு. ஒண்ணு, sasikala வந்து சிறைக்கு போறதுக்கு முன்னாடி முதல் வாய்ப்பு எனக்கு தான் கொடுத்தாங்க, அதுக்கு நான் ஒத்துக்கொள்ளாதனால எடப்பாடி பழனிசாமிக்கு போனது அப்படின்றது சொல்றாரு. ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா இப்ப அண்மையில வந்து நயினார் நாகேந்திரன் மாநில தலைவராக நியமிப்பதற்கு முன்பு பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்களை டெல்லிக்கு அழைத்து பாஜகவுடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அதுக்கு பிறகு அங்க இருக்கக்கூடிய தலைவர்களையும் அவர் சந்திச்சதா சொல்றாங்க. ஸோ அந்த சந்திப்புல கூட வந்து நீங்க வந்து ரிபல் ஆகுங்க, நீங்க இதை வலியுறுத்துங்க அப்படின்னு சொன்னதாகவும் சொல்லப்படுது. ஸோ இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது செங்கோட்டையனுடைய இந்த ப்ரெஸ் மீட் அப்படின்றது ரொம்ப முக்கியத்துவம் பெறக்கூடிய ஒரு ப்ரெஸ் மீட்டா இருக்கு. இது மேலும் ஒரு அழுத்தத்தை வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தியிருக்கு. இப்ப பாத்தீங்க அப்படின்னா அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுமா வந்து குரல்கள் வந்த நிலையில இப்ப கட்சியில பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு நபரே, ஒரு ஏழு மாத காலம் தான் இருக்கு எலெக்ஷனுக்கு, இந்த நிலையில ஒருத்தர் வந்து நம்ம எல்லாம் ஒன்றிணையணும் அப்படின்னு சொல்லும் போது அவர் சொல்றது சரிதானே அப்படின்றத அதிமுகவுடைய விசுவாச தொண்டர்களா இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே வந்து உணர்ந்து கொண்டு அவங்களும் அந்த அழுத்தத்தை வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுப்பாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு தேனியில இருக்காரு. இப்ப தேனியில அவர் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போதே வந்து அந்த மாதிரியான குரல்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா? இப்ப ஒவ்வொருத்தரும் வந்து அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பிப்பாங்க. தெரிவிக்கும் போது வேற வழியே இல்லை. இப்ப எடப்பாடி பழனிசாமி பத்து பேர் சொல்றதை வந்து கேட்கணும். இப்ப அந்த பத்து பேர் வந்து அவர் சொல்றதை கேட்கல அப்படின்னா அவங்க சொல்றதை தானே எடப்பாடி பழனிசாமி கேட்கணும். அந்த மாதிரியான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காரு அப்படின்னு நான் பாக்குறேன். அப்படியே அவர் வந்து ரொம்ப ஸ்டப்பானா இருந்தாலும் கூட உங்களுக்கு வந்து தேர்தல் வெற்றி அப்படின்றது சாத்தியமே இல்லாத ஒரு சூழ்நிலை தான் அதிமுக பிரிந்திருக்கும் போது வர வருவதற்கான வாய்ப்பு இருக்கு.
அவர் எப்படியான முடிவு எடுப்பாருன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ அவருக்கு இருக்கிற ஆப்ஷன்னு பார்த்தா இந்த பத்து நாள் கெடுங்கிறத அவர் ஏத்துக்கிறாரா, இல்லை எல்லாரும் ஒன்றிணையணும் அப்படிங்கிறதுக்கு அந்த பாயிண்ட்டுக்கு அவர் கன்வின்ஸ் ஆக போறாரா? அப்படி இல்லைன்னா செங்கோட்டையனை நீக்கிறது அந்த மாதிரி நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்குன்னு பாக்குறீங்க?
இப்ப இன்னும் ஒரு இரண்டு மூன்று நாட்கள்ல வந்து அவர் என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்க போறாரு அப்படின்றது வெளியே தெரிஞ்சிடும். ஏன்னா கண்டிப்பா வந்து ரியாக்ட் பண்ணி தானே ஆகணும். அமைதியா போக முடியாது, கடந்து போக முடியாது. ஏன்னா கட்சிக்குள்ள ஒரு நபர் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்தியிருக்காரு. அது பத்தியான பேசு பொருள் அப்படின்றது நடந்துட்டு இருக்கு. எப்போதுமே எடப்பாடி பழனிசாமியோட ஸ்டைல் என்னன்னா, ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னா ஒரு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு வந்து கருத்தே சொல்ல மாட்டார். அதுக்கு பிறகு அது கொஞ்சம் வந்து ஸ்லோ டவுன் ஆன பிறகு, சாஃப்ட் டவுன் ஆன பிறகு வந்து தன்னுடைய கருத்தை வந்து வெளிப்படுத்துவார். அந்த மாதிரி தான் வெளிப்படுத்துவார் நான் நினைக்கிறேன். உடனடியாக ரியாக்ட் பண்ண மாட்டாரு. நிச்சயமா ஆலோசித்து ஒரு சரியான முடிவை அவர் எடுப்பார். ஆனா இது வந்து ஒரு மேலும் ஒரு ப்ரெஷர் அவருக்கு கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்க்க முடியுது. இப்ப இந்த சுற்றுப்பயணம் கூட எதுக்காக அவர் சுற்றுப்பயணம் மேற்கொள்றாரு? ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக தானே சுற்றுப்பயணம். இப்ப அவருடைய தலைமை ஏற்று பிரிந்தவர்கள் எல்லாம் வர்றோம் அப்படின்னு சொல்லும்போது அது வேணாம் அப்படின்ற ஒரு நிலையில வந்து எடப்பாடி பழனிசாமி இருந்தார் அப்படின்னா அவருக்கு தான் அது பேக் ஃபயர் ஆவதற்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப செங்கோட்டையனை பொறுத்தவரையில ரெண்டு விஷயம் இருக்கு. இந்த செய்தியாளர் சந்திப்புல ரெண்டு விஷயத்த வந்து அவர் கம்யூனிகேட் பண்ண நினைக்கிறார். ஒண்ணு, நான் சொன்ன மாதிரி இப்ப இந்த பத்து நாட்கள்ல எடப்பாடி பழனிசாமி ஒரு முடிவை எடுத்து அறிவிக்கணும். இல்லை அப்படின்னா நாங்க வந்து ஒரு அணியாக பிரிந்தவர்கள் எல்லாம் அவர்கள் இணைக்கக்கூடிய வகையில நாங்க வந்து ஒரு அணியாக இணைந்து அதிமுகவை மீட்டெடுப்பதற்கான ஒரு பயணத்தை மேற்கொள்வோம் அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா செய்தியாளர் சந்திப்பு முடிந்த உடனே வந்து நயினார் நாகேந்திரன் ரியாக்ட் பண்றாரு. அவர் என்ன சொல்றாரு, எல்லாரும் ஒன்றிணைந்தால் தான் நல்லது, அப்பதான் ஜெயிக்க முடியும் அப்படின்றாரு. அப்ப பாஜகவுடைய தூண்டுதலின் பேர்ல வந்து செங்கோட்டையன் இந்த பிரஸ் மீட்டை நடத்தியிருக்காரா அப்படின்ற விஷயமும் நம்ம வந்து கேள்வி எழுப்ப வேண்டியதா இருக்கு.
இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, நயினார் நாகேந்திரனோட கருத்தை வச்சு சொல்றீங்க. ஆனா நீங்க இந்த பிரஸ் மீட் நடக்கிறதுக்கு ஒரு வாரம் முன்னாடி நம்ம கொஞ்சம் பேக்ல போய் பார்க்கும்போது சமீபத்தில் ttv dinakaran என்டிஏல இருந்து வெளியே வராரு. அதுக்கு முன்னாடி ஓபிஎஸும் வெளியில வந்திருந்தாரு. இவங்க ரெண்டு பேருமே bjp யோட நெருக்கமா இருக்க மாதிரியான ஒரு தோற்றம் இருந்தது. ஆனா சடனா அவங்க வந்து bjp யை எதிர்த்துக்கிட்டு வெளில வர மாதிரி ஒரு விஷயத்த பண்ணும்போது இதை bjp தான் பண்ணுது, ஆனா இது bjp பண்றதா மக்களோ இல்ல அதிமுக தொண்டர்களோ நினைச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக திட்டமிட்டே ஓபிஎஸ் டிடிவியை அப்படி ஒரு நிலைக்கு பாஜக தள்ளி வச்சிருக்கா. ஏன்னா இப்போ செங்கோட்டையன் பேசும்போது சொல்றாரு, செய்தியாளர்கள் கேட்கறாங்க, நீ ஏன் டெல்லி போனீங்க, எதனால போனீங்க, நீங்க ஜெயலலிதா இருக்கும்போது இப்படி போயிட முடியுமா, பர்மிஷன் இல்லாம தலைமை சொல்லாமன்னு கேட்கும்போது, நானா போல எல்லாரும் தான் போனாங்க, என்னதான் நீங்க ஹைலைட் பண்ணிட்டீங்க, நான் அவங்க அழைத்தாங்க நாங்க போனேன் பேசினேன்னு சொல்றாரு.
அதிமுகல இருக்கக்கூடிய ஒரு தலைவர் இப்போ அவங்கள கூப்பிட்டு பாஜக தலைமை பேச வேண்டிய அவசியமே இல்லை. அப்படி இருக்கும்போது பாஜக தான் பின்னாடி இருந்து எல்லாத்தையுமே பண்ணுது. ஆனா மக்கள் மத்தியில அப்படி ஒரு எண்ணம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இப்படி எல்லாம் மறைமுகமா பண்றாங்களா?
இப்ப நீங்க சொல்றது அப்படின்றது முழுக்க முழுக்க சரியான விஷயம். இப்ப பாஜகவை பொறுத்தவரையில ஒரு பெர்செப்ஷன் அப்படின்றது கிரியேட் ஆயிருக்கு. ஒவ்வொரு மாநிலத்திலையும் அந்த கட்சி வந்து அங்க இருக்கக்கூடிய சிறிய கட்சிகளை இல்லை அங்க இருக்கக்கூடிய பெரிய கட்சிகள்ல பிளவு ஏற்படுத்துவது அப்படின்றது பாஜகவுடைய போக்கா இருக்கு அப்படின்னு பாஜக ரொம்ப எக்ஸ்போஸ்டான விஷயங்கள்ல இது ஒண்ணு. ஸோ இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரையில ரொம்ப சென்சிட்டிவான ஒரு மாநிலம். அமித்ஷா வந்த அன்னைக்கே பாத்தீங்க அப்படின்னா இந்த கூட்டணி எல்லாம் உறுதியாச்சு இல்லையா, அதிமுக பாஜக கூட்டணி. அன்னைக்கே பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு விஷயத்த தெளிவா சொல்லியிருப்பாரு, அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரங்கள்ல நாங்க தலையிட மாட்டோம் அப்படின்னு. ஆனா பாஜக வந்து எப்போதும் தலையிடாமல்லாம் இருக்காது. நீங்க வந்து டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் முழுக்க முழுக்க வந்து பாஜகவை நம்பி தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் மோடி வெற்றி பெறுவதற்கு நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நாங்க செய்யறோம் அப்படின்னு செஞ்சிருக்கிறாங்க. இப்ப அதை கூட அண்ணாமலை வந்து கோடிட்டு காமிச்சிருப்பாரு. ttv dinakaran எங்களுடைய கோரிக்கை ஏற்று தான் வந்து அவர் எலெக்ஷன்லேயே நின்னாரு, நாங்க வந்து அன்கண்டிஷனல் சப்போர்ட் தரோம் அப்படின்னு சொன்னாரு அப்படின்றதெல்லாம் வந்து அவர் வெளிப்படுத்தி பேசியிருப்பாரு. அவர் ரொம்ப நல்ல மனிதர், அவர் அவருக்கு வந்து அரசியல் எல்லாமே தெரியும் அப்படின்னு ரொம்ப வந்து புகழ்ச்சியா பேசியிருப்பாரு. நீங்க வந்து ஆஹ் நயினா நாகேந்திரனுடைய பேட்டிகள்லாம் பாத்தீங்க அப்படின்னா எல்லாரும் ஒன்றிணையணும், எல்லாரும் இணைந்தால்தான் வெற்றி அப்படின்றத தொடர்ச்சியாக வலியுறுத்திட்டு வர்றாரு. இப்ப என்டிஏ கூட்டணியில இருந்து ரெண்டு தலைவர்கள் வந்து வெளியே போவதற்கான ஒரு சூழல் இங்க ஏற்பட்டிருக்கு அப்படின்னா நீங்க தலைமை சும்மா விட்டுருமா? இப்ப அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க அதிமுக பாஜகவை பொறுத்தவரையில நம்ம வந்து இணைந்து தேர்தலை சந்தித்தால் வெற்றிக்கான வாய்ப்பு இருக்கு. இதைத்தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலையும் முயற்சி பண்ணாங்க, அது நடக்கல. ஸோ இப்போ இந்த தேர்தலை பொறுத்தவரையில அத் அந்த மாதிரி நடந்தா தான் வந்து நமக்கு வெற்றி வாய்ப்பு அப்படின்றது இருக்கு அப்படின்னு தெரியும் பொழுது ஒரு என்டிஏ கூட்டணியில இருந்து ரெண்டு கட்சிகள் வெளியே போறாங்க, இல்ல ஓபிஎஸும் ttv dinakaran வெளியே போறாங்க அப்படின்னா இங்க உள்ள மாநில தலைமை அதை முன்கூட்டியே உணர்ந்து அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தி அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, சரியாயிரும், நீங்க அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது அதிகமா இருக்கு. ஆனா அதை எதையுமே அவங்க செய்யல. அப்ப இது எல்லாமே ஆர்கெஸ்ட்ராவா ஒரு ஒரு கோஆர்டினேட்டடா தான் நடந்திருக்கு அப்படின்னு நான் பாக்குறேன். இப்ப டிடிவி உடைய எக்ஸிட்டா இருக்கட்டும், என்டிஏல இருந்து ஓபிஎஸ் உடைய எக்ஸிட்டா இருக்கட்டும், அண்ணாமலையுடைய அதிருப்தியா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ஒரு ஸ்டேட்ல ஒரு பொலிட்டிக்கல் ரீசன்ஸ் இல்லாம நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. பாஜகவை பொறுத்தவரையில இந்த மாதிரியான விஷயங்கள்ல அவங்க பழந்தின்னு கொட்டை போட்டவங்க, பல மாநிலங்கள்ல இந்த மாதிரியான பிரச்சனைகளை லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணவங்க. ஸோ அதனால அவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சு அவங்களுடைய வலியுறுத்தலின் பேர்ல தான் இது எல்லாமே நடக்குது அப்படின்னு பாக்குறேன். எடப்பாடியை பொறுத்தவரையில அவர் ரொம்ப உறுதியா இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் நான் சேர்த்துக்க மாட்டேன், என்னுடைய தலைமையை ஏற்று நீதிமன்ற வழக்குகள்லாம் அவங்க வாபஸ் வாங்கினா நான் சேர்த்துப்பேன் அப்படின்றதுல அவர் உறுதியா இருக்காரு. ஆனா அவங்க வந்து எந்த ஒரு அஷூரன்ஸும் இல்லாம நாங்க எப்படி வந்து அன்கண்டிஷனலா வர முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க முன்வைக்கிறாங்க. ஓபிஎஸ் வேணா அதை வந்து சொல்லலாம், அன்கண்டிஷனலா நான் சப்போர்ட் பண்றேன்னு. டிடிவியை பொறுத்தவரை அவர் வந்து ஒரு கட்சி வச்சிருக்காரு, அவர் நம்பி நிர்வாகிகள் இருக்கிறாங்க அப்படின்றப்ப அவர் அன்கண்டிஷனலா கொடுக்க வேண்டிய அவசியம் அப்படின்றது கிடையாது. ஸோ இப்போ இந்த மாதிரியான முரண்பாடுகள் கட்சிக்குள்ள இருக்கு. இப்ப sasikala மாதிரியான ஆட்களை உள்ள கொண்டு வந்து அவங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கா வந்து அங்கே கேடர்ஸ் வந்து அவங்கள நோக்கி போக ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அவங்களால அடையாளம் காட்டப்பட்டவர்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க. ஈவன் edappadi palanisamy கூட வந்து sasikala மேல வெறுப்பெல்லாம் எதுவும் இல்லைன்றாங்க. தனிப்பட்ட வகையில ஒரு சிலர்கிட்ட பேசும்போது எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரையில sasikala மீது மிகுந்த மரியாதை வச்சிருக்கிறாரு. ஆனா வந்து கட்சிக்குள்ள அவங்க உள்ள வர்றாங்க அப்படின்னா நிச்சயமா அவங்களுக்கு வந்து ஒரு பொறுப்பு கொடுத்தாங்கணும். பொறுப்பு கொடுக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அங்கே உள்ள நிர்வாகிகள், கேடர்ஸ் எல்லாமே வந்து அவங்கள நோக்கி போக ஆரம்பிச்சிருவாங்க. திருப்பி இந்த கட்சியில வந்து ஒரு பிரச்சனை அப்படின்றது எமர்ஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுதான் அவருக்கு பெரிய சிக்கலா இருக்கு. ஸோ இப்போ இவங்க சேர்க்கும் பொழுதே வந்து எந்த ஒரு கண்டிஷனும் போடாம உள்ள வந்தாங்க அப்படின்னா மேபி அவர் சேர்த்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடைப்பட்ட அந்த பத்து நாட்கள்ல வந்து அதற்கான முயற்சி வந்து ரொம்ப தீவிரமாக எடுப்பாங்கன்னு சொல்றாங்க. செப்டம்பர் பதினஞ்சுக்குள்ள ஒருங்கிணைந்த அதிமுகவை கொண்டு வருவதுதான் பாஜகவுடைய திட்டமா இருக்கு அப்படின்றதும் ஒரு கருத்தா இருக்கு.
இப்போ அதுல இன்னொரு கேள்வி என்ன வருது அப்படின்னா, ஒருவேளை அவங்க ஒருங்கிணைந்த அதிமுக, இப்போ திமுக வந்து ஓரணியில் தமிழ்நாடுன்னு பேசிட்டு இருக்கும்போது ஓரணியில் அதிமுகவை கூட்டு வர்றதுக்கே இவங்களுக்கு இவ்வளோ எஃபர்ட்ஸ் போட வேண்டியதா இருக்கு. எந்த மாதிரி நெகோசியேஷன்ஸ் நடக்க வாய்ப்பு இருக்கு? அது ரெண்டு விஷயம் தான் எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. எடப்பாடியோட ரோல், முதலமைச்சர் வேட்பாளர் யாரு அப்படிங்கிறது தான். ஓபிஎஸ் இருக்காரு, ttv dinakaran, sasikala, இப்படி மூணு பேரை தான் அதிகமாக சொல்றாங்க. கே சி பழனிசாமி மாதிரி ஒரு சிலர் இருக்கலாம், பட் பிரைமரி ஃபோர்ஸஸாக பார்க்கறது இந்த மூணு பேரை தான்.
இப்ப இன்னைக்கு நிலைமைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை ஏற்றுதான் இவங்க வந்து கட்சியில இணைக்கப்படுவார்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து இப்ப ஓபிஎஸ் நாங்க வந்து முன்னிறுத்துறோம், இல்ல sasikala வை முன்னிறுத்துறோம், டிடிவி தினகரனை முன்னிறுத்துறோம் அப்படின்றதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. இப்ப ttv dinakaran தனி கட்சியே வச்சிருக்காரு. அவர் வந்து என்டிஏல ஒரு அமைப்பா வந்து சேர்த்துப்பாங்களே தவிர, கட்சியா சேர்த்துப்பாங்களே தவிர அவரை முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்ற கண்டிஷன்லாம் வராது. இப்ப எடப்பாடியுடைய கண்டிஷன் என்னவா இருக்கும் அப்படின்னா, அஷூரன்ஸ் நான் தர்றேன், எந்த கண்டிஷன்ஸும் இல்லாம நீங்க வந்தீங்கன்னா கட்சியில சேர்த்துக்க முடியும், நீங்க வந்து அதுக்கு நீதிமன்ற வழக்குகளை வாபஸ் வாங்க, என்னுடைய தலைமையை ஏற்றுக்கோங்க, என்னை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தி இந்த கேம்பெயினை நீங்க நடத்துங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கண்டிஷனை வந்து அவர் போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்போ ஒட்டுமொத்தமா அழுத்தம் அப்படின்றது கிரியேட் ஆயிடுச்சு. இந்த அழுத்தத்தை வந்து அவர் கண்டுக்காம அவர் வந்து லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கான வெற்றி வாய்ப்பு அப்படின்றது நிச்சயமாக இல்லை. இப்ப இந்த விஜய் சொல்ற மாதிரி டிஎம்கேக்கும் டிவிகேக்கும் தான் போட்டி அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் வந்து உருவாயிரும். இப்ப இந்த மாதிரி ரொம்ப அழுத்தம் இருக்கு அப்படின்னா edappadi palanisamy எனக்கு பாஜக கூட்டணியே வேணாம் அப்படின்னு அவர் வந்து வேற ஏதாவது முடிவுகள் எடுப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. இப்ப edappadi palanisamy ஒத்துக்கவே மாட்டாரு அப்படின்னா இந்த பிரிந்தவர்கள் எல்லாமே வந்து ஒருங்கிணைந்து அவங்க வந்து விஜயோட போவதற்கும் ஒரு வாய்ப்பு அப்படின்றது இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்லை நாங்க தான் அதிமுகனே கூட ஒரு தரப்பு ஏதாவது அப்படியும் முயற்சி பண்ண வாய்ப்பு இருக்கா?
இல்ல அப்படியெல்லாம் பண்ணா வந்து யாருக்குமே வெற்றி அப்படின்றது கிடைக்காது இல்லையா? அப்ப வந்து செங்கோட்டையனை பொறுத்தவரையில நான் முன்னாடி சொன்ன மாதிரி அவருக்கு வந்து எண்பது வயசு ஆயிடுச்சு. இனிமேல் வந்து அவர் வந்து கெயின் பண்ணணும், ஒன்றும் அச்சீவ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் அவருடைய தாட் ப்ராசஸா இருக்கு. அவருடைய ஸ்டேச்சருக்கு, அவர் எம்ஜிஆர் காலத்துல இருந்து ஒரு மாவட்ட செயலராக இருக்காரு, அவருடைய ஸ்டேச்சருக்கு வந்து இந்த கருத்தை சொன்னா மேபி edappadi palanisamy கொஞ்சம் இறங்கி வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பாஜக ஒரு முயற்சி பண்ணி பார்க்குறாங்க. அந்த முயற்சி தோல்வி அடைந்தால் அதிமுகவுக்கு தான் நஷ்டமே தவிர வேற யாருக்கும் நஷ்டம் கிடையாது. எடப்பாடி பழனிசாமிக்கு தான் நஷ்டம். ஏன்னா அதிமுகவுடைய வாக்குகள் அப்படின்றது சிதறிடும். அது வந்து நீங்க ஒரு பக்கம் திமுகவுக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இன்னொரு பக்கம் டிவி கேக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இன்னொரு பக்கம் பாஜகவும் அதுல கொஞ்சம் எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. At the end of the day ஒரு கோர் கேடர்ஸ் இருக்காங்களா, அதிமுகவை நேசிக்கக்கூடிய தொண்டர்கள் இருக்காங்களா, அவங்க ஏமாந்து போயிடுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.